சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க உன் சாயப்பா நான் காத்திருக்கிறேன். இது நாள் முதற்கொண்டு உனக்குள் இருந்த வருத்தத்தை இன்று நான் அதை போக்கப் போகிறேன். யாரும் இல்லை என்ற இருந்த உன் வருத்தத்தை இன்று முழுவதுமாக மாற்றி உனக்கான வாழ்க்கை துணையை உன் கண்களில் நான் காட்டப் போகிறேன். இன்று இரவுக்குள் இதை கேட்டுவிடு. இன்று இரவு உன் கனவில் உண்மையான உன் வாழ்க்கை துணையை நான் காண்பிக்கப் போகிறேன். இந்த உறவு தான் உனக்காக படைக்கப்பட்ட உறவு. இந்த உறவு உனக்காக இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறது. உன் வாழ்க்கையில் பல தடுமாற்றங்கள் வந்ததால் தான் இந்த உறவு இது நாள் வரை உன் கண்களில் தென்படாமல் போய்விட்டது. இப்பொழுது உன் வாழ்க்கைக்கான மாற்றங்கள் வருவதால் தான் இந்த உறவை உனக்கு நான் அடையாளம் காட்டலாம் என்று நான் உனக்கு காட்டப் போகிறேன். நான் உனக்கு காட்டிய பிறகு உனக்குள் எத்தனை ஆச்சரியங்கள் எழும்பும் என்று நீயே பார் குழந்தையே. இன்று வருவது உனக்கு கனவு அல்ல, இது உன் வாழ்க்கையின் எதிர்காலம். இந்த எதிர்காலத்தை தவறவிட்டு விடாதே. வாய்ப்புகள் அடிக்கடி வந்து கதவை தட்டி கொண்டு தான் இருக்கும். அந்த கால நேரத்தை நீ பயன்படுத்தி அந்த கதவை திறந்து அந்த வாய்ப்பு நீ வரவேற்றால் மட்டும்தான் அது உனக்காக செயல்படும். இதனால் தான் நான் சொன்னேன், இன்று இரவுக்குள் என் வார்த்தையை கேட்டு வரும் கனவை பற்றி தெரிந்து கொண்டு, கனவில் வரும் அந்த நபரை பற்றி தெரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளை வரவேற்றுக் கொள்கின்று உன் சாயப்பா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் குழந்தையின் கண்ணீரை என்னால் பார்க்க முடியாமல் நான் சொல்கிறேன். எனவே இதன் வலி வேதனைகள் பற்றி எனக்கு தெரியும். என் குழந்தை பட்ட வேதனை போதும். உன் வேதனையை நிவர்த்தி செய்ய உன் சாயப்பா நான் காத்திருக்கிறேன். நாளை காலை என்னிடம் நீ சொல், உனக்கான வரங்களை கொடுத்தது சரிதானா என்று, உனக்கான உறவு நான் தேர்ந்தெடுத்தது சரிதானா என்று உன் சாயப்பாவிற்கு நீ பதில் சொல்வாயா? எனக்கு நீ சந்தோஷமாக இருந்தாலே போதும், எனக்காக நீ வேறு எதுவும் செய்ய வேண்டாம். என் குழந்தை நீ நிம்மதியாக வாழ்ந்தாலே போதும். எப்பொழுதும் கண்ணீரோடு என் முன் நீ வந்து நிற்பது எனக்கு வருத்தத்தை கொடுக்கிறது. என்றாவது ஒரு நாள் உன்னை மகிழ்ச்சியாக என் முன் நிற்க வைக்க வேண்டும் என்று தான் நான் முடிவு செய்துவிட்டேன். உன்னை விட்டு பிரிந்து போன எதுவாக இருந்தாலும் அதை நினைத்து நீ வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உன் அருமை தெரியாததால் தானே உன்னை விட்டு சென்றது. அப்பொழுது அதை நினைத்து நீ ஏன் வருத்தப்படுகிறாய்?
இழந்தது நீ அல்ல, உன்னை இழந்தது அவர்கள்தான். அதனால் அதை பற்றி வருத்தப்படுவதை விட்டுவிட்டு இன்று வரும் உறவை ஏற்றுக்கொண்டு நீ நிம்மதியாக வாழ வேண்டும். என் முன் வந்து நீ நிற்கும் பொழுது மகிழ்ச்சியாக நீ சொல்ல வேண்டும், எனக்கு இந்த உறவால் நிம்மதிகள் கிடைக்கின்றது என்று. அதற்காகத்தான் நானும் காத்திருக்கிறேன் என்று. உன் கண்ணீரை துடைக்க நான் வந்துவிட்டேன். இனி உன் கண்களில் இருந்து கண்ணீர் வர நான் அனுமதிக்க மாட்டேன். உன் வாழ்க்கையை நான் பொறுப்பேற்று விட்டேன். இது என்னுடைய பொறுப்பு. அதை நல்வழியில் நடத்தி கொண்டு உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்கும் வரை நான் ஓய மாட்டேன். நீ என்னை நம்பிக்கையோடு வணங்கு, நான் உன்னை காப்பேன். இன்று இரவு உன் கனவில் வரும் ஒரு உறவு தான் உனக்கு நிரந்தரமான ஒரு உறவு. அதுதான் உனக்கு எல்லாமே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.